கோவையை சேர்ந்த 69 வயது மூதாட்டி 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்று அசத்தியுள்ளார். கோவை கலிங்கநாயக்கன்பாளையம் பகுதியை சேர்ந்த 69 வயது மூதாட்டி ராணி 10ஆம் வகுப்பு வரை படித்திருந்தார். இந்நிலையில் அவர் பட்டப்படிப்பு படிக்க ஆசைப்பட்டுள்ளார். 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றால்தான் பட்டப்படிப்பு படிக்க முடியும் என அறிந்த அவர் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத முடிவு செய்திருந்தார். இதற்காக தீவிரமாக படித்த ராணி 11ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய நிலையில் 303 மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். 1972ஆம் ஆண்டு காலகட்டத்தை விட தற்போது பாடத்திட்டம் மற்றும் தேர்வுகள் எளிமையாக உள்ளதாக தெரிவித்த ராணி, இஷ்டப்பட்டு படித்தால் நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெறலாம் என குறிப்பிட்டுள்ளார்.
1990களில் சரோஜினி வரதப்பன் சென்னையில் வந்து பிஏ எக்ஸாம் எழுதி அதை ஒரு பெரிய விழாவாக கொண்டாடினாங்க. அப்போ ஒரு இருந்தது, சரி நாமளும் திரும்ப படிக்கலாம் எப்போ சமயம் சந்தர்ப்பம் கிடைக்கும்போது அப்படின்றப்போ எனக்கு இப்போ சரியான சந்தர்ப்பம் கிடைச்சது. எனக்கு நிறைய நேரம் கிடைச்சிது. அதை எப்படி யூஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணலான்ட்டு நான் வந்து இப்போ படித்தேன். நல்ல ரிசல்ட்டும் வந்திருக்கு, சந்தோஷம். ஒரு 4 நாள் தான் படிச்சிருக்கோம். புக்கும் கூட ஏதோ கொஞ்சம் வச்சுருக்கோம். அந்தளவு படிக்கும்போதே நம்மளால் ஒரு 303 மார்க் அப்படின்றபோது ஒரு 50 தாண்டி இருக்கேன். இன்னும் படிச்சிருந்தா கண்டிப்பாக 90 தாண்டி போயிருக்கலாம். டைம் எடுத்து இந்த ஒரு வருஷமும் இந்த பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க, படிச்சிருப்பாங்க, டெஸ்ட்டு அடுத்தடுத்து எழுதியிருப்பாங்க. இப்போ நான் எதுவுமே பண்ணலையே. ஃபெப்ரவரியில் ஃபீஸ் கட்டியிருக்கேன், மார்ச்சில் எக்ஸாம் எழுத போகிறேன். எனக்கு கிடைச்ச சின்ன கேப்பில் இந்த அளவுக்கு மார்க் வாங்க முடியுதுன்னா இப்போ ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்கள்லாம் எவ்வளோ மார்க் வாங்கலாம், கண்டிப்பாக ஃபுல் மார்க் வாங்கலாம்.